Friends, வணக்கம். என் பேர் பவானி. Welcome to Sami Ponnus Kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சுவையான venpongal தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே பிரசாதமாக venpongal கொடுப்பாங்க. அந்த pongal பார்த்தீங்கன்னா சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். நீங்கள் காலையில் வச்சு ஈவினிங் சாப்பிட்டாலும் அந்த pongal வந்து கெட்டி ஆகாது, சாஃப்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற ரேஷியோவில் அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வெண்பொங்கலுக்கு சாம்பார், தேங்காய் சட்னி, உளுந்து வடலை வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொன்னுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாசிப்பருப்பு அரை கப் எடுத்துக்கோங்க. இது குக்கரில் சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம், அதுக்கு மேலே வேண்டாம். பாசிப்பருப்பு வறுத்தெடுத்துக்கிட்டிங்கன்னா pongal பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. பச்சரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். இது ரேஷன் பச்சரிசி தான். நீங்கள் என்ன பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து ஒரு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த pongal மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. நான் இப்போ அரிசி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா வடிகட்டிக்கோங்க. நான் ஒரு கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். மொத்தம் ஒன்றரை கப்பு. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா அஞ்சரை கப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது கரெக்டான அளவுங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பெருங்காயம் கட்டி இருந்ததுன்னா சுடு தண்ணியில் சின்ன துண்டு ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குக்கர் மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் விடுங்க. ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சிங்கன்னா தண்ணி வந்து வெளியே லீக் ஆரம்பிக்கும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே போதும். நாலு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்படியே விடுங்க. ப்ரெஷர்லாம் நீங்கள் எடுக்காதீங்க, தானாக ரிலீஸ் ஆகட்டும். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட லீக் ஆகலை பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த பொங்கலுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் ஐம்பது எம்எல் நெய் ஊற்றிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி ரொம்ப பொடியே நறுக்கி சேர்த்துருக்கேன். இது டைஜஷனுக்காக தான் இஞ்சி போடுறது. இஞ்சி நெய்யில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பத்து பல்லு முந்திரி சேர்த்துருக்கேன். இப்போ இது சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இப்போ இது நல்லா பொரியட்டும். மூணு கொத்து கருவேப்பிலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. முந்திரி பார்த்திங்கன்னா நல்லா கோல்டு கலரில் மாறணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த தாளிப்பு பொங்கலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. இது கூடவே முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், கரண்டிலே ஒட்டலை பாருங்கள். அந்த பொங்கல் அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி அடியும் பிடிக்கலை. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு மட்டும்தாங்க. தண்ணி நீங்கள் கரெக்டான அளவு வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டான சூப்பரான சுவையான venpongal ரெடி. டெக்கரேஷனுக்காக ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். வெண்பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி சின்ன வெங்காயம்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இது கூட தேங்காய் சட்னி இருந்தால் சூப்பராக இருக்கும். சைடிஷ் பார்த்தீங்கன்னா உளுந்து வடை. டுடே பிரேக்ஃபாஸ்ட் இதுதாங்க. உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சாமி பொண்ணுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, tata, bye.